ஆசிரியர்களை அச்சுறுத்தக்கூடிய வகையில் இந்தியாவின் தலைமை நீதிமன்றம் கடந்த 2-3 தினங்களுக்கு முன்பு பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களும் டெட்டு தேர்வை எழுதி தேர்ச்சி பெற வேண்டும், அவ்வாறு தேர்ச்சி பெறவில்லை என்றால் 2 ஆண்டு காலத்திற்குள் நீங்கள் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று நீதியரசர்களே ஆணை பிறப்பித்திருப்பது மிகவும் வேதனைக்குரியதாக ஆசிரியர் மத்தியில் நிலவி வருகிறது. இதனை தமிழ்நாடு அரசானது தனி கவனம் கொண்டு அப்பீல் செய்து உடனடியாக ஆசிரியர்களை டெட்டு தேர்விலிருந்து விலக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி வேண்டுகோள் வைக்கிறது. அதை நடத்த முடியவில்லை என்றால் ஆசிரியர்களுக்கு ஒரு காலத்தில் ஹையர் கிரேடு ஆசிரியர்களாக இருந்தவர்களை இடைநிலை ஆசிரியர்களாக ஆக்க வேண்டும் என்று நிபந்தனையில் குறுகிய காலத்தில் ஒரு பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களை அனைவரையுமே தேர்ச்சி பெற்றவர்களாக தமிழ்நாடு அரசு அறிவித்த வரலாறு இருக்கிறது. அந்த வரலாற்றை பின்பற்றி இந்த டெட்டு தேர்விலும் தனி கவனம் செலுத்தி ஆசிரியர்கள் அனைவரையும் தேர்ச்சி பெற்றதாக அறிவிப்பு செய்திட தமிழ்நாடு அரசை தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி கேட்டுக்கொள்கிறது. அது நிச்சயமாக அதை நிறைவேற்றுவார் என்று நம்பிக்கையுடன் ஆசிரியர்கள் இன்றைய தினம் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விரைந்து அதில் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். நிச்சயமாக 2011இல் கட்டாய கல்வி உரிமை சட்டம் நடைமுறைப்படுத்தியிருந்தாலும் 2011க்கு முன்பு நியமனம் பெற்றவர்கள் அனைவருமே வேலை வாய்ப்பு முன்னுரிமை அடிப்படையிலும் டிஆர்பி அடிப்படையிலும் தேர்ச்சி பெற்று அவர்கள் முன்னுரிமை அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வேலைவாய்ப்புக்கு இப்பொழுது ஒரு தகுதி தேர்வு என்ற அடிப்படையில் தேர்வு நடத்துவது வேதனைக்குரிய செயல்பாடாக கருதுகிறோம். கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் அதுபோன்ற சாராம்சங்களும் இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். என்ட்ரி போஸ்டுக்கு மட்டுமே தான் டெட்டு தேர்வை நடத்த வேண்டும் என்று இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை மீறி நீதியரசர்கள் இன்றைய தினம் பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் தேர்வு எழுத வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இதை தமிழ்நாடு அரசு அப்பீல் செய்வதாக நேற்றைய தினம் கூடிய தலைமைச் செயலாளர் தலைமையில் கூடிய நிர்வாக அனைத்து சட்ட வல்லுநர்கள் குழுக்களும் ஆராய்ந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் நாங்கள் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியும் அந்த வழக்கில் நாங்கள் அப்பீல் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நீதிமன்ற ஆணை பேராணை பிறப்பித்திருப்பதால் போராட்டம் நடத்துவதற்கு நீதிமன்றத்தை எதிர்த்து போராட்டம் நடத்த முடியாது. இருந்தாலும் தமிழ்நாடு அரசானது இதில் தனி கவனம் செலுத்தி அவர்கள் ஆணை பிறப்பிக்கவில்லை என்றால் நாங்கள் தெருவுக்கு வந்து போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.